Welcome to Varahi Illam vlogger. Varahi இல்லத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை, மலேசியாவில் பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் வராகி இல்லத்தில் கணபதிக்கு தான் முதல் மரியாதை. அதனால் கணபதி பாபாவை நம்ம முதல் தரிசிக்கிறோம். அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தத்துக்கே உரிய 5 தீபம் விளக்கு ஏற்றுறோம். இந்த 5 தீபமும் பஞ்சபூதங்களுக்காக ஏற்றப்படுற 5 தீபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்த சமயத்தில் தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுறோமோ இல்லையோ, பிரபஞ்சத்துக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் அந்த 5 தீபத்தையும் கொண்டு போய் பிரபஞ்சத்துக்கிட்ட காட்டிட்டு வந்துடுவோம். அதுக்கு முன்னாடியே அங்கே 5 தீபம் ஏற்றிட்டேன். இது இன்னொரு 5 தீபம் ஏற்றி பிரபஞ்சத்துக்கிட்ட காட்டுறேன். நல்லா ஒரு 3 சுற்று சுற்றிட்டு நம்ம வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு வாசப்படியிலேருந்து பார்த்தா அந்த வியூ வந்து இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப தெய்வ கடாட்சமாக மங்களமாக இருந்துச்சு. பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நிறையா இருந்த மாதிரி உணர முடிஞ்சது. இது 5 விளக்கு, பௌர்ணமி பௌர்ணமி 5 விளக்கு ஏற்றுறதுக்காக அந்த 5 விளக்கு தனியாக எரியுது. துளசி மாட பூஜை ஒரு நாள் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வெறும் விளக்கு மட்டும் தான் இன்றைக்கி ஏற்றினேன். அப்புறம் எங்கள் வீட்டோட காவல் தெய்வம் மதுரை வீர சுவாமி, இங்கேயே மலேசியாவில் பிரசித்தியான ஜலான் ஐயனோட ஒரு படம், அப்புறம் ஒரு குதிரை படமும் இருக்கும் அங்கே. இப்போ சாம்பிராணி காட்டி நல்லா பிரபஞ்சத்துக்கிட்ட சாம்பிராண்டியை காட்டிக்கலாம். அப்படியே வேண்டுதலையும் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ வச்சுக்கோங்க. நானும் இந்த வீடியோவில் 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை சேலஞ்சாக செய்கிறேன். நல்லபடியாக பிள்ளையாருக்கு கற்பூரத்தை மொதல் பிள்ளையார் கற்பூரம் காட்டிட்டு மொத மொதல் சாம்பிராணிலாம் காட்டிட்டேன் பிள்ளையாருக்கெல்லாம். இந்த வீடியோவில் நான் காட்ட பார்க்குறேன், அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். அப்புறம் எங்கள் காவல் தெய்வங்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு தான் இன்றைக்கி நைவேத்தியமாக வச்சு நல்லா மக்கள் ஆற்றி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த 5 தீபத்துக்கிட்டையும் எடுத்துக்கிட்டேன். கால் பக்கத்து சூடுபட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் லேசாக நான் ஊற்றிக்கிட்டேன் காலை. அதுவும் இல்லாமல் அது ஒரு மரியாதையும் கூட, விளக்குக்கிட்ட கொண்டு போய் கால் நீட்ட முடியாதுல்ல. அப்புறம் அதேமாதிரி பிரபஞ்சத்துக்கிட்டையும் காட்டிக்கோங்க. நல்லா பிரபஞ்சத்துக்கிட்ட காட்டி வேண்டிக்கோங்க. நான் வந்து 3:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும், 6:30 கூட இல்லை 5:30 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை டைம் சொல்லுவாங்க. நான் விளக்கு வச்ச டைம் வந்து 5லேருந்து 5:30 ஆச்சு முடிக்கிறதுக்கு. 6 மணி கிட்டத்தட்ட 6 மணி ஆச்சு நான் விளக்கு முடிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரேன். அப்புறம் வீட்டில் முன்னுக்கு இருக்கிற விநாயகருக்கு எங்கள் வீட்டோட நாயகி வராகி அம்மனை மேலே மாட்டியிருக்கோம். அவங்களுக்கும் நல்லா ஆர்த்தியெல்லாம் காட்டிட்டு, இது வந்து கிச்சனில் இருக்கிற அன்னபூரணி. அவங்களுக்கு கிச்சன்லேயே ஒரு சின்ன கோயில் மாதிரி செட்டப் பண்ணி அங்கே தீபம் ஏற்றி சாம்பிராண்டி வச்சு ஊதுபத்தி ஸ்டாண்டு, தண்ணி, பிள்ளையார் உட்காந்துருக்கலாம். இன்னொரு நாள் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு விலாகாகவே எடுத்து போடுறேன். கிச்சன் மேலே வந்து வச்சுருக்கேன். கீழே வந்து உப்பு டக்கு அடுப்புலாம் இருக்கும்.
நல்லா அன்னபூரணிக்கும் சாம்பிராண்டிலாம் காட்டிக்கலாம். சரிங்களா? நல்லா சாம்பிராணி காட்டி அன்னபூரணியையும் நம்ம மனசார நினச்சிக்கலாம். அப்புறம் வீட்டில் சங்குப்பூ டீ ட்ரை பண்ணோம். சங்குப்பூ வந்து நான் ஒரு 3 நாள் 4 நாளாக தொடர்ந்து குடிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து திருப்பி அந்த சங்குப்பூ எப்படி போடுறது, டீ போடுறதுன்னு காட்டுறேன். வீட்டிலேயே பறித்த சங்குப்பூவை பறிச்சுக்கிட்டோம். அதிகாலையிலேயே பறிச்சதுனால அது அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த சங்குப்பூ வந்து இந்த மாதிரி கண்ணாடி ஜாருக்கு எங்ககிட்ட இருக்குது. இல்லைன்னா நீங்கள் நார்மலாக கொதிக்க கூட வைக்கலாம். நல்லா சங்குப்பூ வடிகட்டியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டோம். என்கிட்ட மூணு கோலம் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் சங்குப்பூ டீக்கு. அதில் ஒரு ஸ்லைஸ் இஞ்சியும் போடுவோம். சங்குப்பூ போட்டு கொதிக்க வைக்கிறோம். இப்போ அடுப்பை தட்டிட்டு நெருப்பு ஆயிடுச்சு. இப்போ நம்ம சங்குப்பூ கொதிக்கிட்டோம். அப்புறம் இஞ்சியும் ஒரு ஸ்லைஸ் வெட்டி லேசாக தட்டி அதில் போட்டுருங்க. சங்குப்பூவோட வந்து பலன் என்னது வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் நல்லா விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் இவ்வளோ.